இப்ப நம்ம அனுஷ்டானம் பத்தி நீங்க நிறைய சொல்லிட்டு இருக்கிறீங்க. அது மெய்கண்டார் அவங்க அருளியதுன்னு சொல்றீங்க. அதை பத்தி கொஞ்சம் கூடுதல் விளக்கம் கொடுங்க.
அன்பர்களே, அனுஷ்டானத்தை பத்தி பலது சொல்லுகிறார்கள். இது பலரும் கேட்கிற கேள்வி. நாம தமிழ்நாட்டுல திருமுறைகளை ஓதி வாழ்வியல் சடங்கு, கோவில் வழிபாடு ஆகியவற்றை செய்து வரக்கூடிய இயக்கங்கள்ல எங்க மணிவாசகர் அருட்பணி மன்ற அறக்கட்டளையும் ஒன்று. பலரும் செய்கிறார்கள். இந்த தமிழ் வழிபாட்டை பயன்படுத்தியவர்களுடைய வரலாற்றுல பார்த்தீங்கன்னா அதிகமா சொல்லப்படுவது மறைமலை அடிகளார் அவர்கள். அவர்கள்தான் நடராஜ பெருமானுக்கு திருக்குட நன்னீராட்டு செய்த பொழுது நம்முடைய திருமுறைகளை ஓதி செய்ததாக வரலாறு சொல்லப்படுகிறது. அதே போல அவருடைய வீடுகள்ல இறப்பு நிகழ்ச்சி செய்கிற பொழுது திருமுறைகளை ஓதி செய்ததாக நமக்கு வரலாறு நமக்கு சொல்லப்படுகிறது. அப்பொழுது பலரும் கேட்பார்கள், இது என்ன புதுசா இருக்க, இது வரைக்கும் வேதத்துல தானே செய்தார்கள், நீங்க திருமுறை ஓதி செய்கிறீங்களேன்னு சொல்லலாம். அன்பர்களே, இந்த குடமுழுக்கு செய்கிற பொழுதும் சாமி சொல்லுகிற பொழுதும் கிரியைகள் ஒரே மாதிரிதான், சொல்லுகிற மந்திரம் தான் வேற. அவங்க என்ன சொல்றாங்க, வடமொழி மந்திரம் இறைவனே சொல்லியதுங்கிறாங்க. திருமுறைகளும் இறைவன் உள்நின்று உணர்த்த சொல்லியதுதான். எனவே ரெண்டுலையும் வேறுபாடு இல்லை என்பது ரெண்டையும் படித்தவர்களுக்கு தெரியும். அப்படி படிக்காம ரெண்டு வேற வேறன்னு சொன்னா இன்னும் நல்லா படிக்கலை என்பது என்னுடைய கருத்து. சிலர் மாறுபட்டிருக்கலாம். இரண்டு ஒன்றுதான். அந்த ரெண்டு ஒன்றுல நாம திருமுறை ஓதி நாம செய்து கொண்டிருக்கிறோம். அந்த உண்மைத்தன்மை காலத்தால் தெரியும். அந்த முறையில அனுஷ்டானம் என்பதை பற்றி நமக்கு சொல்லப்படுகிற பகுதியில சிவஞான போதம் 8ஆம் நூற்பா என்று ஒரு நூற்பா. சிவஞான போதம் 12 நூற்பாக்களால் ஆனது. 2 பகுதி, பொது சிறப்பு என்று 6 6 நூற்பா, 4 இயல், பிரமாண இயல், இலக்கண இயல், சாதன இயல், பயன் இயல் என்று 4. ரொம்ப சுவையான பகுதிங்க சிவஞான போதம். அந்த 4 இயல்ல 8ஆம் நூற்பா என்று சொல்லக்கூடிய பகுதி சாதனை இயல் என்பதில் அமைந்தது. ஒரு ஆன்மா தன்னை ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்கு சாதனை, அதாவது சாதனை பயிற்சி செய்ய வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா, எப்படி கராத்தே பயிற்சி செய்யறோம், டாக்டர் பயிற்சி செய்யறோம், எது எடுத்தாலும் பயிற்சி ஒன்று, அது செய்ய வேண்டும். அப்பொழுது இறைவன் குருநாதராக வருகிறார். சைவத்துல இறைவனே குருநாதராக வருவார். இறைவன் உயிர்களை விட்டு பிரியாதவன். எனவே உயிர்களோடு இருக்கிற இறைவனுக்குத்தான் உயிருக்கு என்னென்ன நன்மை என்னென்ன தீமை என்று தெரியும். அதனால அந்த இறைவன் என்ன செய்தான்? தன் சக்தியின் வழியா சொல்லி பார்த்தான். அந்த ஆன்மா அதை வாங்கி கொள்ள முடியல. அவரே குருநாதராக வந்தார். இந்த ரெண்டையும் பிரித்து காட்டுவார்கள். சிவத்தினுடைய சக்திக்கு அருள் என்று பெயர். அதை விரித்து காட்டினார் உமாபதி சிவம். அருள் அது நிலை 10 குறள்ல காட்டினார். இனி அந்த அருளே குருவாக வருதல், அருள் உருநிலை. இந்த ரெண்டு அதிகாரத்தையும் கொஞ்சம் படிக்கணும். அருள் அது நிலை, அருள் உருநிலை. அருளது நிலையானது சிவத்தினுடைய சக்தியினுடைய தன்மை என்ன என்ன என்று சொல்வது. அருள் உருநிலை என்பது அந்த சிவமே குருவாக வருதல். அந்த குருவாக வருகிற குறிப்பை 8ஆம் நூற்பாதுல தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விடுவான். அதுல சுருக்கமா சொல்லப்படுகிறது. தம் முதல் உயிருக்கு முதலாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் குருவாக வருவான். வந்து தவத்தினில் உணர்த்த, இந்த சொல்லலாம் ஞாபகம் வச்சுக்கணும். தவம் என்பது மங்களத்தை அடையக்கூடியதற்கு செய்யக்கூடிய வழிமுறை, அது பூசை. தவமாவது சரியை, கிரியை, யோகம், ஞானம். இதுதான் தவம். தவம் என்பது சிவபூஜை என்று பெயர். சிவத்தை பூசிப்பதுதான் தவம். அந்த தவத்தை எப்படி செய்வது, ஏன் செய்ய வேண்டும், எந்த முறையில செய்ய வேண்டும் என்று குருநாதர் தான் சொல்லுவார். இந்த உண்மையை சிவபெருமானே உமாதேவிக்கு சொன்னாராம் கைலாய மலையில. கைலாய மலையில சிவமும் சக்தியும் ஒன்றாய் இருந்தது. அப்பொழுது சக்திக்கு உலக உயிர்களுக்கு இன்பம் கொடுக்கக்கூடிய நூல்களை பற்றி சொன்னார். அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, சாமி உயிர்கள் கடைத்தேறணும்னா என்ன பண்ணணும்னாங்க? பூஜை பண்ணணும்னார். அப்ப உங்களுக்கு எது பிடிக்கும்னார்? எனக்கு பூசை பிடிக்கும்னார். அந்த அம்மா உடனே அங்க நிக்கல, பூசை பண்றதுக்கு போயிட்டாங்க. எவ்வளவு வேகம் பார்த்தீங்களா? நாம கேள்வி கேட்டே இருக்கிறோம், அந்த அம்மா எங்க போயிட்டாங்க?
பூசைக்கு வந்துட்டாங்க.
போயிட்டாங்க. அதை அப்படியே சொல்லோவியமா காட்டுகிறார் தெய்வ சேக்கிழார் திருக்குறிப்பு தொண்ட நாயனார் புராணத்தில். எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை. சத்தியமான வாக்கு.
இதெல்லாம் இந்த உலகம் தெரியாம போச்சே என்று வருத்தம். தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை என்று உரைக்க சொல்லி முடிக்கல. அண்ணலாரை அர்ச்சனை செய்ய ஆதரித்தால் பெண்ணின் நல்லவளாகிய பெருந்தவ கொழுந்து. நான் சாதாரணமா அறிவிக்கிறதுக்கு சொல்றது, நாம் விரும்பிய நடிகனுடைய படம் ரிலீஸ்னா டிக்கெட் புக் பண்ணிடுவான். அவன் யார கேட்கறான்? நமக்கு விரும்புகிற பொருள் ஒரு கடைக்கு வந்துருச்சுன்னா புக் பண்ணிடுவான். பணம் இருக்குது, ஒரு கார் ரிலீஸ் ஆச்சுன்னா பணம் கட்டிடுவான். அது மாதிரி அந்த அம்மா என்ன பண்ணாங்க, பூசை செய்ய போனாங்க. அங்க போய் தான் ஞாபகம் வந்தது, சாமி நீங்க எங்க இருக்கிறீங்க பூசை பண்றாங்க. அது அந்த புராணம் நீங்க கேட்டீங்கன்னா விளக்கம் தெரியும். எனவே பூசை இறைவனுக்கு பிடிக்கும். அது ஏன் பிடிக்கும்னா அந்த உயிர்கள் நல்ல வழியை பெறுவதற்கு அதுதான் வழி. அந்த பூசையைத்தான் எட்டாம் நூற்பாவில தம் முதல் குருவுமாய் தவத்தினில் என்ன சொல்ல காட்டுகிறார். அந்த தவம் செய்வதற்கு சமய தீக்க, அதன் பிறகு விசேட தீக்க, அதன் பிறகு நிர்வாண தீக்க, அதன் பிறகு ஆசிரிய திருமுழுக்கு. அதுல சைவ அனுஷ்டானம் என்பது சமய தீக்கையில சொல்லி கொடுக்கிற ஒரு படிநிலை. இதனுடைய விரிவை சிவஞான போதத்துக்கு அடுத்து வந்த நூல் அருள்நந்தி சிவாச்சாரியார் அருளி செய்த சிவஞான சித்தியார். அதுக்கு அடுத்து வந்த ஒரு புடை நூல் சிவப்பிரகாசம். அந்த சிவப்பிரகாசம் முதலா 8 நூல் பாடியவர் உமாபதி சிவாச்சாரியார். தில்லைவாழ் அந்தணர்ல ஒருவர். அவர் குருநாதருடைய விளக்கத்தை பற்றி ஒரு நூல் செய்கிறார். போற்றி பகருடை. போற்றி பகருடை நல்ல நூல், கட்டாயமா படிக்க வேண்டும். அந்த போற்றி பகருடை என்கிற நூல்ல இறைவன் மனித உருவில் குருநாதராக வருவார். இது 11வது போற்றியில சொல்லப்படுகிறது. போற்றி பகருடைங்கிற நூல் மொத்தம் 14 போற்றிகளை கொண்டது. அது கன்னி அமைப்பில அமைய பெற்றது. 95 கன்னிகளை உடையது. அதுல 11வது போற்றியில சிவபெருமான் தன்னுடைய வடிவங்களை மறைத்து கொண்டு மனித உருவில மறைஞான சம்பந்தர் என்ற பெயரில எனக்கு வந்தார். வந்து என்ன செய்தார்? சமயம் முதலா அபிடேகம் எய்துவித்து.
போற்றி புகழுடைய சொல் வருகிறதே. இப்ப நீங்க பெரும்பாலும் என்ன சந்தேகம்னா, இது எங்க எழுதியிருக்கு? தமிழ் குடமுழுக்கு பண்ணுனா யார் கும்பாபிஷேகம் பண்ணாங்க தமிழ்ல என்று எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடி அதன் மேல் குடங்கொண்டு அடியார் குளிர்நீர் சுமந்தாட்ட. இதை விட வேற என்ன சொல்லணும்? திருநாவுக்கரசர் ஒரு கோயிலுக்கு போனார், திருவிடைமருதூருக்கு. ஒரே கியூ. இப்ப நாமெல்லாம் பிரசாதம் வாங்குற இடத்துல கியூ நிக்குது பாருங்க. அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல ஒரு கடையில வரிசையா நிப்பாங்க பாருங்க, அது உங்களுக்கே தெரியும். அது மாதிரி குடத்தை தலையில தூக்கிட்டு பல்லாயிரம் பேர் நின்னார்கள். அதை இவர் பார்த்தாராம். பார்த்த பிறகு ஓ, நாமளும் தண்ணி ஊத்தணும்னு தெரிஞ்சுட்டாராம். தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடி அதன் மேல் குடங்கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்தாண்ட. சாமிக்கு ஒரே மகிழ்ச்சி. நீங்க சமைச்ச உணவை உங்களுக்கு சாப்பாடு போடுற பொழுது ஒரு இத்தனையே எடுத்து அம்மாவுக்கு ஊட்டி விட்டு பார்த்திருக்கீங்களா? அம்மா கண்ணுல தண்ணி வருங்க. ஒரு உயிர் உண்மைத்தன்மையை அடைந்தால் சிவபெருமானுக்கு ஒரே மகிழ்ச்சி. இதுதான் நமக்கு சான்று. தமிழ் வழிபாட்டுக்கு இன்னும் நிறைய சான்று இருக்கிறது. அந்த நேர்காணல் வருகிற பொழுது உங்களுக்கு நான் அதை கட்டாயம் விளக்குவேன். அதன் முறையில அனுஷ்டானம்னு எங்க சொல்லிருக்கு? அது இருக்காதுங்க. ஒரு ஊர்ல ஒரு பொருளுக்கு வெவ்வேறு பேர் இருக்கும். அந்த மாதிரி சமயம் முதலா அபிடேகம். சமயம்னா சமய தீக்கை, முதலானா விசேட தீக்கை, நிர்வாண தீக்கை, அபிடேகம் ஆச்சாரிய திருமுழுக்கு. இந்த மூன்றும் ஒண்ணு எனக்கு அறிவு தெரிந்து சமய தீக்கை வாங்கலின்னு முதல்லயே சொன்னேன். விசேட தீக்கையும் அது போலதான். நிர்வாண தீக்கை சிங்கப்பூர்ல தான் சுவாமி கொடுத்தார். அரவிந்த் ஐயா வீட்டுலதான் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. ஆச்சார விஷயம் கிடைத்தது. அது பற்றி நான் விளக்கம் இதை வாங்கி கொண்டேன்னு சொல்லல, வாங்கி கூட இன்னும் தகுதி இல்லாமல் இருக்கிறேன் என்று நான் சொல்ல வருகிறேன். ஆனா தகுதி உடையவனாக என்னை அதை ஆக்கிவிடும், அதுல ஒன்றும் மாற்றமில்லை. அதில் சமயம் முதலா அபிடேகம் எய்துவித்து, அது சமய தீக்கை. சமய தீக்கை என்பது முதல்ல அஞ்செழுத்து சொல்லுவதற்கு ஒரு அதிகாரம் கொடுத்தல், அதற்கு மந்திர அதிகாரம் என்று பெயர். இனி அத அனுஷ்டானத்தை செய்வது சமய தீக்கை தாங்க சைவ அனுஷ்டானம். சைவ அனுஷ்டானம்ங்கிறது சமயம் முதலா போற்றி புகழுடையில சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய குறிப்பு 8ஆம் நூற்பாவில சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய குறிப்பு திருமுறைகள்ல பறக்க இருக்கின்றன.
இனி அந்த சமய தீக்கை செய்த பிறகு இறைவன் ஒரு மூர்த்தி வடிவம் வச்சு அபிஷேகம் பண்ணலாம்ங்கிற எண்ணம் வரும். அது விசேட தீக்கைன்னு பேர். அது அர்ச்சனாதிகாரம் என்று பெயர். அந்த விசேட தீக்கையில உள்ளத்துக்குள்ள இறைவனை பூசிப்பான். அதற்கு யோகம் என்று பெயர். நிர்வாணம், அது பற்றிருத்தல். பிறகு ஆச்சரிய திருமுழுக்கு. எனவே சமய அனுஷ்டானம், சமய தீக்கை பரவலாய் இருக்கிற செய்திய வெளிப்படையா காட்டுகிற நூல். நான் படித்து உணர்ந்ததில் போற்றி பகருடையில் சமயம் முதலா அபிடேகம் எய்துவித்து என்ற தொடருக்குள் விளக்கமாக நமக்கு வருகிறது என்பதை நீங்கள் இந்த பகுதியை நினைவில் கொள்ள வேண்டும். எனவே நம்ம நூல்களிலேயே சொல்லப்பட்டிருக்கின்றன என்பதை இந்த நூல் மூலமா உங்களுக்கு நான் சொன்னேன்.
சிறப்பு, நல்லதுங்க. அடுத்து ஒரு